எனக்கு என்ன ஒரே சந்தோஷம்னா, சண்முக வடிவேல் சார் துறவு பற்றி பேசினார். அதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் அமெரிக்கா போனோம். அப்போது ஜெர்மனியில் ஒரு நாலு ஹவர் நின்னோம். அது ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டு. நின்றுட்டு இருக்கும்போது ஐயாவை பார்க்குறேன், முகம் இப்படி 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 ஏர்போர்ட்டில் சிரிப்பாக இருந்தது. வேடிக்கை பார்க்குறாரு, தப்பு இல்லை. நானே கேட்டேன், ஐயா இந்த துறவரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அது ஜெர்மனி வராதவன் நினச்சி பார்க்கறதுன்னு. அவனுங்க இந்தியாவில் ஏதோ ஒரு கிராமத்திலே சொல்லி நிற்கிறானுங்க, இங்கே வந்து பார்க்கணுமே. ஐயா நீங்கள் நீதிபதி அவர்களே, நீங்கள் முன்னுரையில் சொன்னது தான், திருவள்ளுவரின் திருக்குறள் இன்றும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்றால் அந்த நூலுக்கோ அந்த கருத்துக்கோ இன்றும் தேவைப்படுகிறது, அவ்வளவுதான்.
ம் ம்
இப்ப திருவள்ளுவர் காலத்தில் துறவு பற்றி சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறமும் அந்த புக்கெல்லாம் காணோம். ஏன் தேவைப்படலை? திருக்குறள் இன்றும் நிலைத்து நிற்கிறது என்று காரணம் என்னவென்றால் அதை சொல்லப்பட்ட கருத்துக்கள் நமக்கு இன்னும் தேவைப்படுகிறது. இன்னும் தேவைப்படுகிறது என்றால் அது இல்லறத்துக்கு தான்.
ம்
வள்ளுவருங்க எதையாவது பார்த்து தான் எழுதியிருக்கணும் இல்லை? அவரோட காலத்தில் எதையாவது பார்த்துருக்கார், அவர் காலத்தில் இருந்ததை பற்றி எழுதியிருக்கார். புலால் உண்ணாமை வள்ளுவர் எழுதியிருக்கார் அப்படின்னா அப்பவும் சாப்பிட்ருக்கான்னு அர்த்தம் இல்லை.
ம்
கள்ளுண்ணாமை வள்ளுவர் எழுதியிருக்கார் அப்படின்னா டாஸ்மாக் அப்பவும் இருந்திருக்கு இல்லை. பிறன்மனை நோக்கா பேராண்மை வள்ளுவர் எழுதியிருக்கார் அப்படின்னா நம்ம ஆளுங்க அப்பவும் வந்திருக்கான், இருந்திருக்கு. அப்போ முனிவ துறவிகளை பற்றி வள்ளுவர் அதை பற்றி கவலை இல்லை. வள்ளுவன் சொன்ன துறவை பற்றி ஏற்றுக்கொண்டு துறவரம் இல்லை. ஒரு துறவிக்கு இப்படிலாம் இருக்கணும், டூ don't கொடுத்த பிறகு அது மாதிரி நடக்கிறவன் துறவி இல்லைங்க. துறவிக்கு கோணார் உரை வேணாம், இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாதான் துறவியா இல்லை. ஆனால் இல்லறத்தானுக்கு தான் இதெல்லாம் சொல்லணும். ஏன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியல. ஒன்றும் தெரியாதவனுக்கு சொல்லணுன்றது தான் வள்ளுவனுடைய தாக்கம். திருக்குறள் மொத்தமாக சொன்னதே அதுதான். நீங்கள் அதை விட்டுட்டு திருப்பியும் துறவரம்னு அதை சாமியாருங்களை பற்றி வள்ளுவர் சொன்னது கூட பார்த்தீங்கன்னா இல்லறத்தானுடைய கவலையை பற்றி தான், ஏமாந்துட போறேன்னு.
ஆமாங்க, மழித்தலும் நீட்டலும் வேண்டா சொன்னாரா? அடுத்து புலித்தோல் போர்த்திய பசுன்னதை மாற்றி இது வந்து புலி பசுத்தோல் போர்த்தி வந்ததுன்னாரு. அப்படின்னா அது துறவிகளுக்கு சொன்னதில்லை, இல்லறத்தானுக்கு சொன்னது. பிற்காலத்தில் நீங்க எப்படியும் போலீஸ் சாமியார் பின்னால போவானுங்க, ஜாக்கிரதையா இருங்கடான்னு அர்த்தம்.
ம் ம்
சார், பீர் சாமியார், மோர் சாமியார், பீடி சாமியார்னு வகை வகையா சாமியார். சொத்து சேர்க்கறதுக்குன்னு ஒரு சாமியார் இருக்கார், அவர்கிட்ட போனால் சொத்து வாங்கலாம். குழந்தை வரம் தர்றதுக்குன்னு ஒரு பத்து சாமியார் இருக்காருங்க தமிழ்நாட்டில். அதில் மூணு பேர் ஜெயிலில் இருக்கிறான். ஏன்னா அவனே ட்ரை பண்ணிக்கிறான். இப்படி இருக்கிற இல்லத்தை இல்லறத்தை பற்றி தான் வள்ளுவன் கவலைப்பட்டான். அதுதான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். அதுதான் குடும்பம் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. குடும்பம் அவனுக்கு கவலையெல்லாம் குடும்பத்தாரை பற்றித்தான். துறவிகளை பற்றி கூட இல்லறத்தான் கவலைப்படணும். சார், இல்லறத்தானுடைய இதுல என்ன சொல்றான்? நீ துறவிகளையும் நீதான் காப்பாற்ற வேண்டும், வறியவர்களையும் நீதான் காப்பாற்ற வேண்டும், துன்பத்திலே இருப்பவர்களையும் நீதான் காப்பாற்ற வேண்டும், துறவிகளையே காப்பாற்ற வேண்டிய பக்குவத்தில் இருக்க வேண்டும் என்று இல்லறத்தானுக்குத்தான் வள்ளுவன் அறிவுரை சொல்லுகிறான் என்று சொன்னால், அதான் ஒரு இல்லறத்தானுக்கு என்ன கடமை என்பதை தெளிவாக போட்டு கொடுக்குறான்.
ம் ம்
பெற்றோர், மனைவி, குழந்தை, இந்த மூணு பேரையும் பத்திரமா பார்த்துக்கணும். முடியல, அதுதான் விஷயம். அதனால தான் இன்னும் திருக்குறள் சார் இன்விடேஷன் அடிக்கிறோம் எல்லா திருமணத்துக்கும், ஜாதி வித்தியாசம் பார்க்காம இன்விடேஷன் அடிக்கிறோம். முதல்ல அதாவது குலதெய்வம் போட்டுடுறான், இது துணை இது துணைன்னு. அடுத்தது என்ன போடுறான்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அது நம்ம சொல்ல மறந்துட்டா கூட பிரசுக்காரனே போடுறான். நான் இது சொல்லுங்க, என்ன வள்ளுவர் சொல்லுகிறாருங்க, வச்சுக்கங்க. ஏன் அது சும்மா போடுற புள்ளையார் சுழி இல்லை, அதான் வாழ்க்கை. அதுபடி நடக்கிறோமா இல்லை, அதனால தான் வள்ளுவம் இன்னும் தேவைப்படுது.
ம்
சார், எக்ஸாம் மாதிரியே ஆயிடுச்சுங்க வாழ்க்கை. படிக்கிற பசங்களுக்காவது பரவாயில்லைங்க, வாழ்க்கையில் வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம், அதில் சிலபஸ் இருக்கும். சிலபஸ்ல இருந்து தான் கேள்வி வரும். சிலபஸில் இல்லாதது கேள்வி வந்தால் கேள்வி மட்டும் எழுதுனா கூட மார்க் போடுவான். ஆமாம், இப்பெல்லாம் நிறைய வாட்டி அப்படி தான் வருது. ஆனால் வாழ்க்கை அப்படி இல்லை. ஆஃபீஸ் கிளம்புறோம், ஒய்ஃப் நடு ஹாலில் நின்று கேட்குறா, உங்கள் அம்மா அப்பா இன்னும் எவ்வளோ நாள் நம்ம கூட இருப்பா? சாய்ஸ் இல்லை, உடனே பதில் சொல்லணும். இது சிலபஸும் கிடையாது.
அன்பும் மரணம் இல்லை, ஒன்றும் முடியாது. வள்ளுவன் எப்பெல்லாம் தேவைப்படுறான்? நாளுக்கு நாள் தேவைப்படுறான். ஏதோ ஒன்று மதிப்பிட்டு ஆஃபீஸு விட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு சாயங்காலம் வரும்போது நட்ட நடுகாலில் அம்மா நிற்கிறாங்க, உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வைடான்றாங்க. அதான் நம்மளால எது எதெல்லாம் முடியாதோ, எங்கள் அப்பாவாலேயே முடியலன்னா ஈசி சேர்ல படுத்துன்னுக்கிறாரு, முடியல சார். அன்பா இருங்கள் வள்ளுவர் சொன்னார். இருக்கோமா? இல்லை. ஒய்ஃப் நம்ம கிட்ட நம்ம மூஞ்சி பார்த்து சொல்லுதுங்க, உங்க தங்கச்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்மளை சொல்லுது. நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட பார்த்து சொல்லியிருக்கோமா உன் தங்கச்சி பிடிக்கலன்னு? ஒரு நியாயம் இருக்க இல்லைங்க, ஒரு நியாயம் இருக்க வேணாமா? குடும்பம் குடும்பமாக இருக்க வேண்டும். வள்ளுவன் கவலைப்பட்டான், அதனால தான் இன்னைக்கும் வள்ளுவன் தேவைப்படுறான். ஏன் குடும்பம் குடும்பமாக இல்லை சார்? என் ஒய்ஃபு வேலை செய்கிற இடத்துலங்க பெஸ்ட் விமன் அவார்டுன்னு கொடுத்துட்டாங்க இந்த போன மார்ச் மாதம் மகளிர் தினத்துக்கு. அவன் பாருங்க, பெஸ்ட் விமன் அவார்டு என் ஒய்ஃபு கொடுக்குறான், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல. அது என்னன்னா, அவங்க ஆஃபீஸில் வருஷம் வருஷம் ரொட்டேஷனில் ஒரு லேடிஸ் கொடுக்குறான். கொடுக்கணும், பெஸ்ட்டெல்லாம் கிடையாது, சும்மா மகளிர் தினத்துக்கு ஒரு பொம்பளை கொடுக்கணும்னு கொடுக்குறான். அவங்க ஆஃபீஸில் மொத்தம் நாற்பது பேர். அதனால் ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா ரெண்டாவது வாட்டி ரொட்டேஷன் வரதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுவீங்க. அது கொடுத்தவன் சும்மா இல்லாமல் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்து தொலைச்சிருக்கலாம். அவன் ஒரு புத்தர் சிலையை கொடுத்துட்டான். புத்தர் சிலையை எடுத்துன்னு என் ஒய்ஃபு வீட்டுக்கு வந்துடுச்சு. வந்தவன் என்ன பண்ணிட்டா, எங்கள் அம்மா அம்மா கிட்ட நான் தான் பெஸ்ட்டு விமன் இந்த இயர்னு ஆஃபீஸில் புத்தர் சிலை கொடுத்தாங்கன்னா எந்த மாமியாராவது ஒத்துப்பாங்களா சார் மருமகளை பெஸ்ட்டு விமன்னு? சண்டை. எங்கள் அம்மா ஏதாவது ஒரு சண்டை போடணுன்னு புத்தர் வீ சிலை வீட்டுக்குள்ளே இருந்தால் வீடுக்கு ஆகாதுன்ட்டாங்க. ரெண்டும் சண்டை போட்டுக்குது. நான் சாயங்காலம் போகிறேன், எங்கள் அம்மா முதல்ல அந்த சிலையை வெளில அனுப்பு, புத்தர் வந்த இடம் வந்து உருப்பட. எங்கள் அம்மாவுக்கு தெரியும் சார், எங்கள் அம்மா அதிகமாக படிக்காதவங்க, அவங்களுக்கு புத்தர்லாம் என்ன வாழ்க்கை வரலாம்லாம் தெரியாது. புத்தர் கேள்விப்பட்டிருக்காரு. எங்கள் அம்மாவை பொறுத்தவரையும் புத்தர் யாருன்னு கேட்டால் அவர் வந்து நடுராத்திரி ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு வீட்டை விட்டு வெளில போனவர், அவ்வளோதான். நான் இதுக்காக எங்கள் அம்மா கிட்ட உட்கார்ந்து புத்தர் என்பவர் போதி மரத்துக்கு போனார், ஞானம் பெற்றார், எட்டு பேருண்மைகள், ஒன்று ரெண்டு மூணு அதெல்லாம் சொல்ல முடியாது, சண்டை ஓடி நிற்குது ரெண்டுத்துக்கும். கடைசியில் நான் தான் என் ஒய்ஃபு கிட்ட என்ன பண்ணேன், சண்டை போடாதேன்னு ரெண்டும் சண்டை. எங்கள் அம்மா சண்டை நடுவில் சொல்கிறாங்க, நான் சொன்னது உண்மையாயிடுச்சா அப்படின்னாங்க. என்னென்ன புத்தர் வந்தால் வீடுக்கு சண்டை வரும்னு சொன்ன பாரு, இப்போ வந்துச்சு.
அதாவது சண்டை ஆரம்பிச்சது அவங்க தான். புத்தர் பாவமாக தான் இருக்கார். கட்சியில் நான் என் ஒய்ஃபு கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா, நீ என்ன பண்ணு, புத்தர் சிலையை ஆஃபீஸுக்கு எடுத்து போயிடு, உன் டேபிளில் வச்சுக்கோ, போகிற வரவங்ககிட்டலாம் சொல்லு நான் தான் பெஸ்ட்டு விமன்னு. எங்கள் அம்மாவுக்கு அது புரியாது. ஆமாம், வள்ளுவர் இன்றும் தேவைப்படுகிறார்
ம்
சார். தற்கத்து தற்காத்தால் தற்கொண்டால் பேணி அதெல்லாம் இன்னும் தேவைப்படுறாங்க. இந்த வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த குறள் சொல்லிக் கொடுக்கணும். பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்குறோமே, இந்த குறள் சொல்லிக் கொடுக்கணும். போற்றா ஒழுக்கம் புரிந்தீர், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லி கொடுக்கறது இல்லை. அதனால தான் அங்கே லைன் ஜாஸ்தியாக இருக்குது. எங்கே விவாகரத்து கோர்ட்டில் விட்டு கொடுக்குற தன்மை இல்லை. ஏன்னா திருக்குறள் யாரும் படிக்கிறது இல்லை. திருக்குறள் நமக்கு இன்னும் தேவைப்படுது. ஒரு பொண்ணுங்க ஜட்ஜு கேட்குறாரு அந்த பொண்ணுக்கிட்ட, மா கல்யாணம் ஆகி ஆறு மாதம் தான் ஆகுது, இதுக்குள்ளே இந்த கோர்ட்டுக்கு வந்துட்டியம்மா. ஜட்ஜுக்கு அந்த வயசில் குழந்தை இருக்குது வீட்டில், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கக்கூடாதான்னு. அந்த பொண்ணு ஜட்ஜை பார்த்து சொல்லுது, நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு. அது யார் பேச்சையும் கேட்காதனால தான் இங்கே வந்துருக்குது. வார்த்தைகளில் சிக்கனம் காட்டியவன் வள்ளுவன். வார்த்தைகளில் சிக்கனம் காட்டியவன் வள்ளுவன். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்க, அதில் நட்புக்குன்னு போட்டு அஞ்சு அதிகாரம். ஏன் தேவை? ஏன்னா நட்பு எப்படி ஒன்றாலும் இருக்கும். சம்பாதிக்கணுங்க, அதை சொல்றான் வள்ளுவன். ஆனா ஈத்துவக்கும் இன்பம் என்ற வார்த்தையை கண்டு சொன்னவன் வள்ளுவன்.
ம் ம்
கொடுக்க பழகு, நமக்கு அது வரவே இல்லை. இன்னும் இந்த நாட்டில் தேவை நிறைய இருக்கு. பிச்சைக்காரன் கூட நம்மால் பேச்சுவார்த்தை நடத்துறான், உடம்பு நல்லா தானே இருக்கு, டேய் அவன் தான் மானத்தை விட்டு பிச்சை எடுக்க வந்துட்டானே, இருந்தா போடு இல்லைன்னா விடு.
ம் ம்.
ஆம்பளைங்களாவது பரவாயில்ல, யாராவது பிச்சைக்காரன் கேட்டால் இல்லைன்னுவான், ஏன்னா உண்மையிலேயே இல்லை. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, இல்லைன்னு சொல்லாதுங்க. யாராவது கேட்டால் போயிட்டு அப்புறம் வாங்க, ஆ அப்புறம் வந்தால் சொத்தா எழுதி வைக்க போற, அவன் எப்போ வந்தாலும் ஊசி போன ரசம்தான். ஈத்துவக்கம் இன்பம். ஆக ஒரு அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை என்று சொல்லி வாழ்க்கையை கட்டுப்போக்காக எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்ன ஒரு நல்ல வாழ்க்கை நீங்கள் இல்லறத்திலே வாழ்ந்து விட்டால் துறவு பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை, துறவு உங்களுக்கு தேவையில்லை. நல்ல இல்லறத்தை நடத்தினாலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.